தேவனின் ஆலயமே, பரிசுத்த ஆலயமே, மகிமையின் ஆலயமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்றும் இரண்டு வசனங்களை இவ்வாறாக வாசிக்கிறோம். ஆனாலும் கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் பர்வதங்களின் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாய் உயர்த்தப்பட்டிருக்கும். எல்லா ஜாதிகளும் அதனிடத்திற்கு ஓடி வருவார்கள். திரளான ஜாதிகள் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள். அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளை நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, எப்படி சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்தில் உயர்த்தப்பட்டதோ, எப்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் உயர்த்தப்பட்டாரோ, அதே போல கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயம் மலைகளின் மேல் உயர்த்தப்படும். அப்பொழுது எல்லா ஜாதிகளும் அதற்கு நேராக கடந்து வருவார்கள். எந்த விதமான வித்தியாசமும் இன்றி, எந்த விதமான பாகுபாடும் இன்றி, கீழ் ஜாதி மேல் ஜாதி என்று இல்லாமல், இந்த இனத்தான் அவன் கருத்தவன் வெள்ளையன் என்று இல்லாமல் எல்லா ஜனங்களும் கர்த்தருடைய ஆலயத்திற்கு நேராக கடந்து வரும் நாட்கள் வெகு சீக்கிரமாய் வரப்போகிறது. திரளான ஜாதிகள் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்வார்கள். சிறியோர் துவங்கி பெரியோர் வரையும் மாத்திரமல்ல, தேசத்தை ஆளுகை செய்கிற ராஜாக்கள், அதிபதிகள், பிரபுக்கள் மிகவும் ஆர்வமாய் கர்த்தருடைய ஆலயத்திற்கு நேராக ஓடி கடந்து வருவார்கள். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், ஏன் எல்லாரும் ஓடி வர வேண்டும், நடந்து வரலாமே என்று சொல்லி. ஆராதனை ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்கிறது என்றால் பதினைந்து அல்லது முப்பது நிமிடங்களுக்கு முன்பதாக எப்பொழுது இரண்டு மூன்று பேர் உள்ளே கடந்து வருகிறவர்களாய் இருக்கிறார்கள். அப்பொழுது சர்வத்தையும் படைத்தவர் அவர் உள்ளே கடந்து வந்து விடுகிறார். ஆகையால் ராஜாக்கள் துவங்கி பெரியோர்கள் சிறியோர்கள் வரையும் ராஜாதி ராஜாவை தொழுது கொள்ள ஓடி கடந்து வருகிறார்கள். கடைசி நாட்களில் ஆலயம் ஜனங்களினாலே நிரப்பப்பட போகிறது. ஆதி அப்போஸ்தல நாட்களில் நடந்த எழுப்புதல் மீண்டும் நம் ஒவ்வொரு திருச்சபையிலும் நடக்கப் போகிறது. ஆவியானவர் பெருமழையாய் அக்கினியாய் இறங்குகிறதான பொழுது அநேகர் இயேசுவை கண்டு கொள்வார்கள். சிலுவையில் உயர்த்தப்பட்ட இயேசுவை ஜனங்கள் பார்க்கின்றதான பொழுது கர்த்தர் அவர்கள் எல்லாரையும் தன்னிடம் இழுத்து கொள்ளப் போகிறார். ஒரே நாள் ஆராதனையில் மூவாயிரத்தும் மூவாயிரம் பேரும் ஐயாயிரம் பேரும் திரளான ஜனங்கள் என்று ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளப் போகிறார்கள். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாகவும் ஆவார்கள். சபை நிரம்பி வழியப் போகிறது. இடம் கொள்ளாத அளவுக்கு மக்கள் கூட்டம் பெருக்கெடுத்து ஓடும். ஆவியானவருடைய அசைவு பலமாக இருக்கும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். அப்படிப்பட்ட நாட்கள் நமக்கு முன்பாக காணப்படுகிறது. மலைகளுக்கு மேலாக ஆலயம் உயர்த்தப்பட உயர்த்தப்படும் போது உலகம் தழுவிய கடைசி கால எழுப்புதல் நம்முடைய தேசத்தில் நடக்கப் போகிறது. அது நம்முடைய கண்கள் நிச்சயமாய் காணும். அந்நிய கண்கள் அல்ல, நம்முடைய கண்களை காணும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் திருவுளம் பற்றுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நிச்சயம் கர்த்தருடைய ஆலயம் உயர்த்தப்படும். அதன் அதன் மூலமாய் நம்முடைய கண்கள் பார்க்க பார்க்க போகிறது. இதன் மூலமாய் நாம் தேவனை மகிமைப்படுத்த போகிறோம், தேவனில் பலப்பட போகிறோம், அவருடைய சத்துவத்தில் நாம் பெருகப் போகிறோம் என்பதை நாட்களில் மறந்து போய்விட வேண்டாம். அதற்காய் நாம் ஆயத்தப்பட வேண்டும். தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிக்கலாம். அப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய கண் கூடாய் பார்க்கும்படியாக, ஆண்டவரே, இன்றிருந்தே நான் உம்முடைய திருப்பாதத்திலே என்னை அர்ப்பணிக்கிறேன், உமக்கு பிரியமாய் வாழ்ந்து உம்முடைய சித்தம் செய்து அநேகர் உம்மை கூட்டி சேர்ப்பதற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி நம்மை தெய்வ சமூகத்திலே அர்ப்பணிக்கிறதான பொழுது கர்த்தர் நம்மை எடுத்து பயன்படுத்த போகிறார். தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். தேவ கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். உங்களை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, பா ஆசீர்வாதங்களை கொண்டு இருந்ததான பரிசுத்த நாளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உடைய திருப்பாதத்தில் நாங்கள் கடந்து வருகிறோம். மீகா தீர்க்கதரிசி தம்முடைய வார்த்தையின் மூலமாய் அப்பா தீர்க்க தரிசனமாய் உரைத்த வார்த்தைகளை கர்த்தாவே எங்களுடைய கண் கூடாக பார்க்கிற அப்பா நாட்களாய் இருக்கிறது ஆண்டவரே. அதற்கு நாங்கள் ஆயத்தப்படவும் அப்பா இப்படிப்பட்ட ஜனங்களுக்காய் தெய்வ சமூகத்தில் கடந்து வந்து காத்திருந்து செபிக்கத்தக்கதான கிருபைகளை தேவன் ஒவ்வொருவருக்கு நீர் கொடுப்பீராக. உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை ஜனங்க அப்பா ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை கர்த்தர் சபையோடு கூட சேர்த்து கொண்டு வந்தார் என்ற வார்த்தை ஆண்டவரே நாட்கள் நிறைவேறப் போகிறதுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. பாவத்திலும் சாபத்திலும் வாழ்ந்து வருகிற ஜனங்கள் உம்மை அறிந்து கொள்ள வேண்டும். இயேசுவே மெய்யான தெய்வம் என்று அறிந்து கொள்ள வேண்டும் அப்பா. இப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் எங்கள் தேசத்திலும் எங்களுடைய சபையிலும் நாங்கள் பார்க்க கர்த்தர் கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
சொந்தமானார். நாம் இனி நம்முடையவர்கள் அல்ல, அவரே நம் சரீரத்தின் சொந்தமானார். வஞ்சிக்கப்படாமல் தீட்டுப்படுத்தாமல் பரிசுத்தம் காத்துக் கொள்வோம். பரிசுத்த ஜாதியாக வஞ்சிக்கப்படாமல் தீட்டுப்படுத்தாமல் பரிசுத்தம் காத்துக் கொள்வோம். பரிசுத்த ஜாதியாக தேவனின் ஆலயமே, பரிசுத்த ஆலயமே, மகிமையின் ஆலயமே, நாமே அவ்வாலயமே, தேவனின் ஆலயமே.